Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அடியவர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியனுடைய முதற்கண் வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். maha Kumbh Mela. இந்த மகா கும்பமேளாவிலே நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். கும்பமேளா தற்பொழுது உத்தரப்பிரதேசத்திலே உள்ள பரம பவித்திரமான பிரயாக்ராஜிலே கோலாகலமாக நடைபெற்று வருவது நாம் அனைவரும் அறிந்ததே. கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளும் சங்கமிக்கக்கூடிய இந்த பிரயாக்ராஜிலே மகா கும்பமேளாவிலே கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு நன்னீராடி வருகின்றனர். பலர் அங்கு செல்ல விருப்பம் இருந்தாலும் தங்கள் உடல் ஆரோக்கியம், வயோதிகம் காரணமாக செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். அப்பேற்பட்டவர்களுக்காக நூத்தி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் மகா கும்பமேளாவிலே வயதானவர்கள், பிரயாணம் செய்வதிலே குறைபாடு உள்ளவர்கள் தங்கள் இல்லங்களில் இருந்தபடியே இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே ஸ்நானம் செய்து வர கும்பமேளாவிலே ஸ்நானம் செய்ததான புண்ணிய பலனை அடைகிறார்கள். அந்த ஸ்லோகத்தை சொல்லுவதற்கு முன்பாக காலையில நாம் குளிக்கும் நீரிலே மஞ்சள் தூள் சிறுக சிறுக மூன்று முறை சேர்த்து கொண்டு மூன்று புண்ணிய நதிகளுக்காக மூன்று முறை சேர்த்து கொண்டு இந்த புண்ணியமான ஸ்லோகம் சொல்லி குளித்து வர பிரயாக்ராஜிலே நடக்கும் மகா கும்பமேளாவிற்கு சென்று நீராடிய புண்ணிய பலனை அடைய முடிகிறது. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்று கங்கா மாதாவையும் யமுனா மையாவையும் சரஸ்வதி தேவியையும் பிரார்த்திக்கிறோம். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சப்த புண்ணிய தீர்த்தங்களாக விளங்கக்கூடிய இந்த நதிகளையெல்லாம் பிரார்த்தித்து, நான் குளிக்கக்கூடிய இந்த நீரில நீங்கள் அனைவரும் கலந்து பரம பவித்திரமான புண்ணியமான தீர்த்தமாக மாற வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறோம். அதற்கு பிறகு விசேஷமான ஸ்லோகம், கும்பமேளாவில குளிக்கும் பொழுது சொல்ல வேண்டியதான ஸ்லோகம், எம்பெருமானுடைய பரம பவித்திரமான ஸ்லோகம். Trivenim Madhavam Somam Bhardwajam ch Vasukim Vande Akshayavatam Shesham Prayagam Tirthanayakam. மறுபடியும் Trivenim Madhavam Somam Bhardwajam ch Vasukim Vande Akshayavatam Shesham Prayagam Tirthanayakam. Trivenim Madhavam Somam Bhardwajam ch Vasukim Vande Akshayavatam Shesham Prayagam Tirthanayakam. Trivenim Madhavam Somam Bhardwajam ch Vasukim Vande Akshayavatam Shesham Prayagam Tirthanayakam என்பதான இந்த கும்பமேளாவிலே ஸ்நானம் பண்ணுகிற பொழுது சொல்ல வேண்டியதான இந்த ஸ்லோகத்தை சொல்லி தீர்த்தமாடுவதினாலே அங்கே சென்று தீர்த்தமாட முடியாவிட்டாலும் நம்முடைய இல்லத்திலேயே இருந்து தீர்த்தமாடினதான, ஸ்நானம் செய்ததான, குளித்ததான நற்பலன்களை பெற முடிகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.